அன்பு நேயர்களே வணக்கம். குலமகள் ராதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படம். ரொம்ப நல்ல வெற்றிகரமாக ஓடிய திரைப்படம். ஏ பி நாகராஜன் அப்போ என்ன பண்ணுவாருன்னு சொன்னால், இந்த புதினங்கள், அதாவது கதைகள், தொடர்கதைகள், இவற்றையெல்லாம் நல்ல கதையாக இருந்தால் அதையெல்லாம் எடுத்து திரைப்படமாக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். அந்த அடிப்படையில் தான் தில்லானா மோகனாம்பாளை அவர் உருவாக்கினார். அகிலனுடைய கதை, அவர் முதல்ல உருவாக்கின அகிலனுடைய கதை பாவை விளக்கு. அதுக்கப்புறம் வந்து குலமகள் ராதை. இந்த குலமகள் ராதைங்கிறது அதே பேரில் வரல, பாவை விளக்கு அதே பேரில் தான் வந்தது. ஆனால் குலமகள் ராதை வந்து வாழ்வு எங்கே அப்படிங்கிற கதையாக வந்தது. அதை தான் வாங்கி அவர் திரைப்படமாக்கினார். அந்த திரைப்படம் தான் குலமகள் ராதை. ரொம்ப வெற்றிகரமான படம். அதெல்லாம் சர்க்கஸ் காட்சிகளெல்லாம் வரும். சிவாஜி கணேசன், சரோஜா தேவி இவர்களெல்லாம் நடித்திருந்தார்கள். பழைய பாகவதர பாட்டு ராதே உன்னுக்கு கோபம், அதை எடுத்து மறுபடியும் உபயோகப்படுத்தியிருப்பார். அகிலன் தான் அதுக்கு வந்து ரைட்டர். அகிலனை வந்து பொதுவாகவே ராஜாஜி அவரிடத்துல போய் யாராவது எழுத்தாளர்கள் போயிட்டு நான் எழுத்தாளனாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவர் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பார். ஏன்னா தமிழ் எழுத்தாளர்களுடைய நிலைமை அந்த மாதிரி இருந்தது. ஆகையினாலே அவர் இந்த ரயில்வே ச மெயில் சர்வீஸில் இருந்தார். ரயில்வே மெயில் சர்வீஸ் இப்போ கொஞ்சம் காலம் வரைக்கும் கூட இருந்தது. ரயில்வேலேயே இந்த தபால்களை எல்லாம் பிரித்து அந்தந்த ஸ்டேஷனில் சார்ட் அவுட் பண்ணி போடுற பணி அது. அதில் இருந்துக்கிட்டு தான் இவர் கதை எழுதினார். ஆனால் முழு நேர எழுத்தாளனாக ஆக வேண்டும் என்கிற வேட்கையினாலே ராஜாஜி சொன்னார், வேலையை விட்டுறாதீங்க, குடும்பத்துக்கு நிரந்தரமான வருமானம் முக்கியம் அப்படின்னுட்டு சொன்ன ராஜாஜியின் சொல்லை மீறி அவர் சென்னைக்கு குடிபெயர்ந்தார். அப்புறம் சில திரை திரைப்படங்களுக்கெல்லாம் எழுதினார். பட்டினத்தார் டி எம் சௌந்தரராஜன் நடித்து அதுக்கு கூட அவர் வந்து எழுதினார். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அது சரியாக வரல. அதனால் மறுபடியும் அவர் வந்து முழு நேர எழுத்தாளராக இருந்தார். கொஞ்ச காலம் ஆல் இண்டியா ரேடியோவிலே நிகழ்ச்சி தயாரிப்பாளராக, இந்த ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொறுப்புலேயும் அவர் கொஞ்ச நாள் இருந்தார். இருந்து தான் ரிட்டையர் ஆகி அவர் காலமானார். அகிலன் மிகச்சிறந்த எழுத்தாளர், சாகித்ய அகாடமி முதலிய பல பரிசுகளை பெற்றவர். இந்த வாழ்வு எங்கே இந்த திரைப்படம் வந்து ரொம்ப அற்புதமான திரைப்படம். இதிலே பாடல்கள் எல்லாமே கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார். கே வி மகாதேவன் இசையமைப்பு. இதில் ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு சவுந்தரராஜனுடைய பாட்டு. அந்த பாட்டு இதை வருது பாருங்க.
என்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
பல்லவியே என்ன கம்பீரமாக ஆரம்பிக்குது பாருங்க. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி. இந்த கடவுள் செய்த குற்றம் என்கிற வார்த்தையை நிறைய காதல் தோல்வியாக இருக்கட்டும், பெரும்பாலும் காதல் தோல்விக்கு தான் அவர் கண்ணதாசன் பயன்படுத்தி இருப்பார். ஆனால் நிறைய இடங்கள்ல இந்த கடவுளை குற்றம் சொல்வது இது வந்து கவிதையில கூட அவர் எழுதுவார்.
பார்த்தோம்னா இப்போ வசந்த மாளிகை படத்துல கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, கடவுளை தண்டிக்க என்ன வழி. இப்போ கடவுளை தண்டிப்பதிலே ரொம்ப குறியா அவர் இருப்பார். அதே மாதிரி அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடா ஆடு என்று ஆடவிட்டு பார்த்திருப்பேன், படுவான் துடித்திடுவான், பட்டதே போதும் என்பான். இறைவன் மனிதனாக வேண்டும் இல்லையா, கடவுள் மனிதனாக வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் சாக வேண்டும் என்று எழுதினார். அப்புறம் போனா போதுன்னுட்டு வாழ வேண்டும்னு கடவுளை ஏதோ வாழ்றதுக்காக விட்டு வச்சார். அதே மாதிரி ஏணிப்படிகள்ங்கிற ஒரு படத்துல கூட ஒரு அற்புதமான பாட்டு, மனுஷன் பண்ற தப்புக்கெல்லாம் கடவுள் தான் காரணம், ஏற்றியதும் குற்றமில்லை ஏணியிலும் பாவமில்லை, மாற்றிவிட்ட கடவுள் என்னும் மாயக்காரன் லீலை எதுன்னுட்டு எழுதுவார். அதே தான் இங்க பல்லவியா வைக்கிறார். அப்போ ஒரு சொல்லாட்சி, ஒரு கான்செப்ட், ஒரு கருத்துரு, அதை வெவ்வேறு இடங்களிலே வெவ்வேறு பாடல்களாக அவர் பல்லவி அமைப்பதிலே ரொம்ப கெட்டிக்காரர். அதனாலதான் எடுத்த எடுப்பிலேயே உன்னை சொல்லியும் குற்றமில்லை இணை, அதாவது ரெண்டு பேரும் காதலிப்பாங்க, சரோஜா தேவியும் சிவாஜி கணேசனும் காதலிப்பாங்க. அந்த காதலை வந்து அந்த சரோஜா தேவியினுடைய வீட்டுக்காரங்க அந்த உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து மிரட்டி பிரிச்சு வச்சிருவாங்க. ஏன் பிரிச்சாங்க? அந்த பெண்ணுக்கு விருப்பம் இருந்தும் அந்த நிர்பந்தத்தினாலே தன்னை பார்க்க வரவில்லை. இவர் போய் பார்ப்பாரு, எப்படியாவது அந்த பெண்ணுகிட்டே நேரடியாக கேட்டுடுவான்னுட்டு. பார்த்தா ஒரு மயக்க மருந்து கொடுத்து செடக்ஷன் கொடுத்து படுக்க வச்சிருப்பாங்க. ஜன்னல் வழியா பார்ப்பாரு. அப்புறம் பின்னாடி முதுகில் வந்து துப்பாக்கியை வச்சு நான் உங்களை வெறுக்கிறேன்னு சொல்ற மாதிரி அந்த ஒரு மிரட்டப்பட்டு அந்த வார்த்தையை சொல்லி காதலனை வந்து ஏமாற்றத்துக்கு உள்ளாக்குற மாதிரியான ஒரு அற்புதமான காட்சி அமைப்பு. அதை தான் பின்னாடி வந்து ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான், இருவர் மீதும் குற்றமில்லை இறைவன் செய்த குற்றமடி என்னார்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி.
மயங்க வைத்த கன்னியர்க்கு மனமுடிக்க இயக்கமே, என்னை எவ்வளவு காதலிச்ச நீ, ஆனா மனமுடிக்க இதயமில்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு, ஏன்னா அவன் தான் இதை நினைக்க வச்சான், முடித்து வைக்க நேரம் இல்லை, ஏதோ வேற வேலையா போயிட்டான். அப்புறம் சொல்லுவார், என்னமோ போ, எங்கேயோ பிறந்தோம், எப்படியோ சேர்ந்தோம், எப்படியோ பிரிஞ்சோம், உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய், கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றம். இதுல ரிப்பீட்டடா பாத்தீங்கன்னா கடவுளை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துற. கணக்கினிலே தவறு செய்த நாலு ரெண்டு ஆறுங்கிறதுக்கு பதிலாக ஏழுன்னு போட்டுட்டு என் உயிரை வாங்குறானேங்கிற மாதிரி கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி. ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான், இருவர் மீதும் குற்றமில்லை இறைவன் செய்த குற்றமடி. என்ன அழகான வரி பாருங்க.
உன்னை சொல்லி குற்றமில்லை. இந்த காட்சி அமைப்பு ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த சவுந்தரராஜன் அந்த ஒரே ஒரு சரணத்தை என்ன அழகா என்ன அற்புதமா பாடுறார் பாருங்க. இந்த பாட்டை நீங்கள் முழுமையாக அனுபவித்தால் இந்த பாட்டினுடைய செறிவு, இந்த பாட்டினுடைய சொல்லாட்சி, இந்த பாட்டினுடைய சந்தம், கே வி மகாதேவனுடைய அற்புதமான இசை, இதெல்லாம் தாண்டி சிவாஜி கணேசன் இந்த பாட்டுக்கு அப்படியே உயிர் கொடுத்து நடித்திருப்பார். அந்த மழையில நனைந்து எதுவுமே இல்லாத அந்த இரவிலே பின்னிரவிலே வானத்தை பார்த்து அவர் கதறி கதறி பாடுகின்ற அந்த காட்சி, அந்த மழையினுடைய ஓசையோடு அவருடைய இதய ஓசையும் சேர்ந்து கொண்டு நம்முடைய மனதை அப்படியே பிச வைக்கும். இது கவிதையினுடைய சிறப்பு இதிலே இருக்கு, நடிப்பினுடைய சிறப்பு இருக்கு, இசையினுடைய சிறப்பு இருக்கு, சவுந்தரராஜனுடைய அற்புதமான காம்பீரியமான குரலினுடைய சிறப்பு இருக்கு. இத்தனையும் சேர்ந்த ஒரு அற்புதமான பாடல் தான் உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.